வந்து முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், யூடியூப் என்றது வந்து ஒரு வகையான தொழில். இதை சொன்னா இப்ப இந்த ஏங்கி போடுவீங்க, நான் கொள்ளையடிக்கிற நாங்கள் ரெண்டெல்லாம் சொன்னவங்க. நான் கொள்ளையடிக்கிற நாங்களா இருந்தா இந்த வாழ்க்கையில தங்களோட வாழ்க்கையை சொல்லிக்கணும் என்ன தெரியா? ஏன்னா நான் கூட சௌரமா இருந்தோட தெரியும், தாங்களும் வந்து முதல்ல சின்ன கொட்டில வந்து ஒரு நாளும் ஒரு ஒரு பழசையும் வந்து வாழ்க்கையில மறக்க கூடாது. பழச மறக்கிறவன் வந்து உண்மைக்குமே மனிதனே.
ஆனா ஒரு சிலர் தான் அந்த தப்பா யோசிக்கிறாங்க, நாங்க கொள்ளை அடிச்சு தான் அப்படி.
சொன்னால் மன வருத்தப்பட்டுருவேன். ஏன்னு சொன்னால்
ஸ்டோரியை சொல்ல மாட்டா ஒன்றரை மாசமா ஆகுமா? அப்ப என்னோட வந்த வழி சொன்னா
நான் இதில் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்னு சொன்னால் எனக்கு அதான் முடி ஓட்டுறேன்.
ஓ உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா தலைமுடி கொட்டுப்படுது. கொட்டுப்படுது என்ன நினைக்கலாம். அம்மா
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா.
நானும்
நான் சர்மி.
ஓகே, இன்றைய தினம் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அதை வந்து மான் வீட்டாக நிற்கிறோமே.
அதாவது மிஸ்டர் சுமன்
ம் அப்போ ஏன் வந்த நாங்கள்னு சொன்னால் திடீரென்று காலையில் ஒரு அழைப்பு ஒன்று வந்திருந்தது.
அப்படி சொன்னா தான்
சர்மி அனுஷியாக்கா நீங்கள் ஃபேமிலியாக வீட்டை வாங்க எல்லாருமென்னு சொல்லி. அப்போ ஏன்னா எதுக்குண்டுமே ஒன்றுமே சொல்லலை. ஆனால் இன்றைய தினம் வந்து சின்னவனுக்கும் வேலை இல்லை தானே. அப்போ சரி சர்மினி சொல்லி போட்டு தானே. அப்போ நாங்கள் காலையிலே வந்த நாங்கள் இப்போ நேரம் வந்து ஆறு மணி ஆகுது, இன்னும் வீடு போய் சேரல.
உண்மைதான்.
ம்
அப்போ ஏன்னு சொல்லி ஓ ஏனென்று இங்கே
நாளைக்கு இரவு சாப்பாடு தரப்புறா போல இருக்கு.
அதில் சேர்ந்து ரெடி பண்ணுவோம், புட்டா வைப்போம்.
வந்து பார்த்தால் அதிரடியான சமையல் பாடுகள் நடந்து கொண்டிருக்குது.
சிவா
சர்மி உண்மையிலே தனியாக தான் நின்று எல்லா மரக்கறிகள் இறைச்சி எல்லாம் வாங்கி நல்ல மாதிரி அதிரடியான சமையல் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது.
உண்மைதான்
அப்போ என்னென்று கேட்டால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ எல்லா சௌரங்கள் நாங்களும் ஒருமிச்சு இன்றைய தினம் சமைச்சு சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்கணும்னு சொல்லி உண்மையிலே அழைப்பு விட்டு நல்ல ஒரு விருந்து ஒன்று தந்துருக்குறாங்க. நான்
உண்மைதான். நல்லா அந்த நினைச்சு பார்க்குற அளவுக்கு நல்ல விருந்து இன்றைக்கு எல்லா வகையாலும் இருந்தது. நான் கனவா இருந்தது, இறால் இருந்தது, இறைச்சி இருந்தது, உண்மையா முட்டை எல்லாமே நல்லா இருந்தது.
முட்டை
நல்லா இருந்தது அந்த சாப்பாடு.
உண்மையா நல்லா சூப்பராக இருந்த சாப்பாடு.
ஓ சூப்பர் சாப்பாடு உண்மையிலே.
சமைச்சது நீங்கள் தானே?
அதுவும் ரெண்டு வகையான சோறும்.
அது நான் சமைச்சிருக்கலாம், ஆனால் உண்மையிலே அதை வந்து எல்லாம் வாங்கி கொண்டு வந்து அதை வெட்டி பக்குவப்படுத்தி தந்தது சுமனும் சர்மியும் தான்.
சுமன். ம்
அப்போ எனக்கு வந்து சமைக்கிறதுக்கு சரியான இலகுவாக இருந்துச்சு. ஆனால் பரிபூர்ணமான சாப்பாடு உண்மையில ஒரு வீட்டை போனால் நாங்கள் சில இடங்களில் போய் சாப்பிடக்குள்ள வந்து ஒரு குறை சொல்லுவோம் என்ன. ஆனால் உண்மையில இங்கே வந்து சாப்பிட ஒரு குறையும் என்ன சொல்லலாம் கிடக்கு. அவ்வளோ ஒரு பரிபூர்ணமான சாப்பாடு, நல்ல வடிவாக சாப்பிட்டோம். அதை விட நல்ல டீ குடிச்சு பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்ருக்கேன் நான்.
உண்மைதான். பிஸ்கெட் ஒன்று சொன்னதுதான் தாமதம். எப்படியும் ஒரு அஞ்சு பேக்கெட் பிஸ்கெட் வந்து இறங்கி விட்டுது. நான் நினைக்கல உடனே அண்ணி சொன்னா நான் தான் பிஸ்கெட்டு காசு கொடுக்க போறேன்னு சொல்லிவிட்டு மழை மலாண்டு இறக்கி விட்டு நிறைய பிஸ்கெட் நல்லா இருந்தது. எனக்கு உண்மையாக பிஸ்கெட் நல்ல விருப்பம்.
அது எனக்கு பிடிச்ச பிஸ்கெட் தான் சொல்லி விட்டேன்.
அதுதான் அதுதான் அதுக்காக தான் உங்களை இப்போ வேற
இங்க
சுவா மனப்பான்மை வந்து நிறைய இருக்குது சார்மிக்கும் சுமனுக்கும் வந்து அந்த வகையில் உண்மையிலே பாராட்டணும்.
அப்படியே பிடிச்சா
அப்போ என்னத்துக்காக திடீரென்று இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செஞ்ச நீங்கள்?
அப்படி இல்லை, நான் வீட்டை வீட்டு செய்ய நைட் தானே செய்தது. அப்போ வந்து ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு உடனே சாப்பிட்டுருவேன்.
ஒரே கதை.
அப்போ எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒன்று கூடி சாப்பிடுவோம் எனக்கு விருப்பம். இப்போ இவர்கிட்டையும் சொன்னது நான்.
ஆசை அந்த
அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே எல்லாரும் நிற்பாங்க, எல்லாரும் சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுவோம்ட்டு தான் இன்றைக்கு கூப்பிட்டது.
நானும் மட்டும் மனநன்ற பிறந்த நாளைக்கு நிக்கல, நான் நிக்கல.
ஓ அனு இல்லை.
அதை விட இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் தான் நான் இங்கே வந்து சாப்பிட்டுருக்கேன்.
ஓ இவ வரவே இல்லை நம்ம இல்லை.
உண்மையில எனக்கு இந்த வீடு நான் வந்து உள்ளுக்கெல்லாம் பார்க்கல கூட நான் இன்றைக்கு முதல் தடவை வந்து பார்த்துருக்கேன். உண்மையில நல்ல வீடு, வயலெல்லாம் நல்ல பக்கத்தில் நிறையா குடியெல்லாம் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ம் ஆனால் ஒரு சோழியும் இல்லை, நல்ல ஒரு நல்ல ஒரு இடம் உண்மையில் எங்களுக்கு அமைஞ்ச இடம்.
நல்ல மணல், நல்ல ஒரு இடம்.
உண்மை தானே. அதான் நான் சொன்னேன், இங்கே பாருங்க மழை பெய்தாலும் தங்களோட இடத்துல வெள்ளம் வந்து நிற்காதேண்ணா.
தண்ணி நிற்காது.
ம்
அதான் உண்மையாக வேணும். வேண்டாம் இங்கே உங்களுக்கு கொஞ்சம் மழை பெய்தாலும் தெரியல.
சரியான மணல்.
ஓ இன்றைக்கு மழை பெய்தாதானே தெரியும்.
ஆனால் கூட்டுறதுதான் கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு, மற்றபடி ஓகே.
ஆனால் ஓ
கூட்டுறது கஷ்டம்னு சொல்லிக்கல அந்த வேப்ப மரம் நின்றுன்னு சொன்னால்,
அந்த ஓபம் அங்கால நிற்குது, அந்த கஞ்சை இங்கே கொட்டுவோம் நாங்கள்.
விழும் காற்றுக்கு கொட்டுமே.
அப்போ இவ சொல்கிற இந்த கிளிசரி எல்லாம் கொட்டு ஒரு நாளைக்கு வெட்டி விடுவோம்ன்ட்டு
ஓ ஆனால் இதே உங்களோட வளவில் நின்றுன்னா கஷ்டம்.
ஓ அது நல்லா உங்களுக்கு வட்டி வட்டிங்களா நல்லா
கூட்ட. இப்போ மழை டைமில் எனக்கு கூட்டம் ஈஸியாக இருக்கும், அந்த காஞ்ச உடனே கூட்டம் ஈஸியாக இருக்கும். வெயில் தொடர்ந்தே இருக்கும், அப்போக்கே கூட்டம் கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் வெக்க காலம் நல்லா இருக்குமேனு சொன்னால் நிறைய தென்னம்பிள்ளை வந்து உங்களோட வீட்டுக்கு முன்னால் நிற்கிது கேட்டுக்குள்ள என்ன.
ஓ அந்த முன்னுக்கு நாங்கள் போயிருக்க நல்லா சோழியாக இருக்கு.
ம்
இதுக்கு வீட்டுக்கு இருக்கையில, ஏன்னா சீட் வீடு தானே, அப்போ வீட்டுக்கு இருக்கையில நாங்கள் அதெல்லாம் போயிருக்கோம்.
அப்போ உண்மையாக ஒரு தேங்காய் வந்து இப்போ எல்லாம் இருநூறுவாக்குள்ளே விற்கிது ஒரு தேங்காய். அந்த வகையில் உங்களுக்கு நான் வந்து பார்த்து அதை தன்மையை நான் கவர் பண்ணினது ஒரு அஞ்சாறு தென்னை மரத்துக்கிட்ட நிற்கிது, நல்ல காயோட நிற்கிது.
அந்த அவ்வளோ இடமுமே நாங்கள் ஒரு எங்களோட வீட்டுக்கு தேவையானதை பிரியோசனப்படுத்துகிற மாதிரி அதில் செய்வோம்ன்ற மாதிரி.
யோசனமாக வச்சுக்கிறீங்களா?
ஏன்னா அது அந்த காணி புரிம்பா இருக்குது இல்லை, எங்களுக்கு ஒரு வீட்டுக்கு அன்றாடம் நாங்கள் எதை பயன்படுத்துவோம் அதுகளை வச்சு அதை உண்டாக்கி ஒரு வடிவ ஒரு சோலையாக இருக்கும்.
ஓ
மற்றது ஒரு பார்க்க ஒரு பச்சை பசியாக இருக்கும், என்ன
ஓ உண்மைதான்.
வடிவா இருக்கும்.
வடிவாக இருக்கும்.
உண்மைதானோ.
பனை மரத்தை விட தென்னை மரம் நிற்கிறது வீட்டுக்கு நல்லது.
ம் அதான்.
அது ஒரு புள்ளி என்று சொல்லுவாங்களே, எந்த காற்று புயல் வந்தாலும் லேசில் அது அது குறித்து ஒரு ஆபத்து இல்லை.
ம் பனை மரத்துல இருந்து பனங்காய் தான் பழம். நாங்கள் பனங்காய் பண்ணி சொல்லி எடுக்கலை.
ம் இதுவும் தேங்காய் விழுந்தாங்க தொதலுன்றது
மற்றபடி எங்களுக்கு ஆ அதான் எங்களோட வீட்டு தேவைக்கு எப்போவுமே எடுத்துக்கொள்ளலாம் தான்.
தான் வீடியோ எடுத்து நாங்களே. நான் அப்போ சரியான நுழம்பு கடி வந்து தாங்கிடலாம் போட்டது.
சரியா நுழம்பு ஆறரை
அப்போ சுமன் வந்து சொன்னால் உள்ளுக்கு வந்து டைனிங் டேபிள்ல இருந்து ஆறுதலாக கதையும் கொண்டு கொண்டு விட்டுருக்கிறேன்.
நாங்கள் நுழம்பு கடியில காலில் தட்டி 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 கதைச்சி கொண்டு இருக்க சரியா நுழம்பு கடிக்க வச்சு அப்போ உள்ள வந்துட்டோம்.
ம் அப்போ உண்மையாக நான் இதில் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ வாடகை வீடு நீங்கள் மாறி மாறி இருந்தீங்களே. நான் உண்மையாக அந்த வாடகை வீட்டில் வந்து பார்த்துட்டு நானே எத்தனையோ நாள் மன வருத்தப்பட்டிருப்பேன். ஏன்னு சொன்னால் காம்சி மோனிக்கெல்லாம் சின்ன பிள்ளைகள இருக்கைக்குள்ளே கூட நிறைய வாட்டி அந்த நடுவர காலையில் யோசிப்பினா தம்பி குட்டி வந்து அழுதபடினால எனக்கு வந்து போயிட்டாங்க. என்ன
ம்
சரி, இப்போ இதில் நானும் கவியல் காய்ச்சி கொண்டிருக்கேன், நானும் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். நான் இப்போ என்ன சொல்கிறது, உண்மையாக இப்போ இது வந்து வீடியோன்னு பார்க்குறது ஒரு விஷயம். ஆனால் இதில் வந்து எல்லா ஆட்களுமே வந்து பார்த்துக்கொள்கிறேன் என்று சொன்னால் எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு விமர்சனம் வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தாலே எத்தனையோ டிக்டாக் எல்லாம் நிறைய வந்து வந்து கொண்டே இருக்குது. இப்போ அனுசியா வந்து வீடு விஷயத்தை விட்டு கேட்ட விடத்து நான் இதில் வந்து இந்த கதையை வந்து உண்மைக்குமே நான் இதில் வந்து கதைக்க வரேன்.
அவர் ஏன் இதில் வந்திருந்தேன்னா சந்தோஷமா என்ன அனுசியா கேளுங்க, நாங்களோட சந்தோஷத்தை பயந்து கொள்ளணும்.
சந்தோஷமான்ற இல்லை, மற்றது வந்து அனுபவம் விட்டுட்டு போயிட்டார். அப்போ அதனடியால் தான் இந்த வீடு வந்து வாடகைக்கு இருந்தது என்று சொல்லும் பொழுது நாங்கள் வந்து இன்றைக்கு இதில் வந்து ஒரு சொந்தமாக ஒரு வீடு ஒன்று வாங்கி இருக்கிறோம்னு சொன்னால், முதலாவது நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் கஷ்டப்பட்டு வீடை வீடை விட்டு ஒழும்புற நேரத்தில் எனக்கு இந்த வீடு வந்து கிடைச்சது. அதாவது வந்து அது வந்து சொல்ல போனால் வந்து பெரிய ஒரு கதை. அதாவது வந்து நான் நேற்று ஒரு ஹெல்பிங் வீடியோ எடுக்க போனேன். அவை ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸா டிவோர்ஸ்னா சாவரிப்பு வழக்கு இருக்குது. அப்போ நாங்கள் கேட்டேனாக்கா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்ல, உங்களுக்கு என்ன மாதிரி இந்த கதை சொல்லணும்ட்டு அவன் என்ன கேட்டான். நான் சொன்னேன் உங்கள்கிட்ட ஸ்டோரியை சொல்லுங்கண்டா ஒன்றரை மாசம் ஆகுமா. அப்போ என்னோட வந்தபடி சொன்னான், நீ இரவு வந்து வீடியோ காத்தான் குத்து மாதிரி
ஒவ்வொரு படமாக போடும்.
என்று சொல்லி. அப்போ அதே மாதிரி தான் இது நான் பல வீடுல இருந்தேன். அதே மாதிரி நான் ஒரு வாகனம் வச்சிருந்தேன், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த வாகனத்தை வந்து அது லீஸில் நின்றது. அதுக்கப்புறம் அந்த வாகனத்தை எங்களோட வீடு தந்த ஐயா வந்து எங்களுக்கு நெருக்கி கொண்டிருந்தவர் வீட்டை விட்டு ஒழும்ப சொல்லி. அப்போ நானும் வந்து உண்மைக்குமே ஒரு மனுஷனுக்கு வந்து வாக்கு கொடுத்தேன்னு சொன்னால் நம்ம நடு ரோட்டில் நின்றாலும் அந்த வாக்கு காப்பாற்றணுன்றதுக்காக இப்போ எங்கே நான் தெரிஞ்சு பல வீடு வாடகை எடுக்கணுமென்று நான் இருந்தேன். அப்படின்னு உங்களுக்கு தெரியும், சௌரங்கள்ட்ட வீட்டில் போய் இருக்கலாம், இல்லையண்டே இல்லை, சௌரன் வீட்டில் போய் இருக்கலாம். ஆனால் எனக்கு அது திருப்தி படையில. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
எலிப்பொறி என்றாலும் தனிப்பொறி.
ம் அதுவும் வாடகைக்கு இருந்தாலும் அப்படி இருக்கணுமென்றதை நினைக்கிறேன்.
ம்
இன்றைய இன்று வரைக்கும் அப்படி தான் நினைக்கிறது. அப்போ என்னுடைய வாகனத்தை லீஸ் இருந்தது வித்தன். மற்றது வந்து இப்பயும் இந்த வீடு வாங்கினாங்க. அப்போ ஒரு சில கடன் என்ன எல்லாம் மாறிக்கிறி வாங்கி இப்போ வந்து முடிச்சிட்டோம்.
இருந்தது
இந்த இடத்துல வந்து இருக்கிறவன்ட்டு எனக்கு இப்போ நாங்கள் சொந்தமாக ஒரு இடத்துல வந்து இருக்கிறோம்னு சொன்னால் மனசுல வந்து பெரிய நிறைந்த ஒரு சந்தோஷத்தோடு இந்த இடத்துல இருக்கிறோம்.
எங்கட ஒரு கனவாசி என்று சொல்லலாம். என்ன அது எங்களுக்கு எப்போ நிறைவேறும் என்று நாங்கள் ஒரு தவிப்போடு இருந்தாங்க. ஒரு சொந்த வீடு வாங்குவோம்னு, சொந்த வீடு இல்லை, நாங்கள் ஒரு காணி என்றாலும் வாங்கணுமென்ட்டு. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு அது வீடாக கிடைச்சிருக்குன்றது பெரிய ஒரு ஆசீர்வாதம். என்ன
உண்மை உள்ளவன் தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறாண்டா. எனக்கு வந்து கிணறு, டொய்லெட்டு, வீடு, எல்லா வசதியோடையும்.
நாங்கள் வீட்டு வேலை எதுவுமே செய்யணுமென்றது இல்லை. எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வேலை அந்த பைப் லைன் அதுகெல்லாம் செய்த நாங்கள் வெளி வேலையெல்லாம் செய்ய கிடக்குது. ஆனால் வீட்டுக்கு எந்த வேலையும் இல்லை, எல்லாம் புது வீடாக தான் எங்களுக்கு கிடைச்சதுண்ணே.
அதான் மற்றது இப்போ நாங்கள் அந்த இதில் வந்து காட்டியிருப்போம் என்ன வீடு வேலியல் அது விளாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து கொள்ளையடிக்கிற நாங்கள் ரெண்டெல்லாம் சொன்னவங்க.
ம்
இப்போ நான் கொள்ளையடிக்கிற நாங்களாக இருந்தால் இந்த வீடு வந்து ஒவ்வொரு என்ன வந்து நீங்கள் வந்தோடனே இப்போ கேட்டீங்களே இந்த வேலி அடைக்கலையோ அது இது உண்டு
உண்மைதான், என்னன்னு சொல்கிறேன், சரியான ஓப்பனாக இருக்கு.
அப்ப அப்படி காசும் கிடையாது. வந்து அவர் கொள்றைக்கு சுத்து மதில் போட்டிருப்போம். இன்றைக்கு கதவெல்லாம் போட்டிருப்போம். இன்றைக்கு மதிலை போட்டு நிற்கிறோம்.
அப்படி
என்ன குறையிலையில எங்களோட வருமானத்தை வச்சு தான் நாங்கள் சிறு சிறுதாக செய்து செய்து கவர்மெண்ட் சொல்லி.
செய்கிற
ஆனால் நாங்கள் ஆற்றையும் காசுல நாங்கள் வாழையில எங்களோட சொந்த உழைப்பால் தான் நாங்கள் படிப்படியாக முன்னேறுவோம்ன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
மற்றது என்ன ஒவ்வொரு
ஆயிரத்தி காசுல வேறு போய் கடன் கேட்டாலே ஆயிரம் ரூபா காசுறாங்க இந்த காலத்து.
ஆனால் கதைப்பாங்க, நல்லா கதைப்பாங்க.
என்ன அது
இல்லை வந்து நான் வந்து ஏன்
கொமெண்ட் நல்லா இருந்துவாங்க.
சர்க்கரை
நான் காரணம் என்னடா, என்னை பற்றி யாரும் அவமானமாக கதைச்சாலே எனக்கு பிடிக்காது. உண்மையாக சொல்கிறேன், என்ன வந்து அவமானமாக கதைச்சாலே பிடிக்காது. அப்படி இருக்க இதை வந்து எனக்கு சொல்லி கொண்டிருக்கணுன்ட்டு இல்லை. நிறைய ஆட்கள் வந்து இப்போ வீடியோவில் அப்படிலாம் போட்டு சொல்கிறாங்க, கமெண்ட்ல எழுதுறாங்க. அப்போ அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், நான் வந்து செய்கிற வேலையில இருந்து எல்லாமே நம்பிக்கை என்ற கை. இப்போ இந்த போன மாதத்துலேருந்து இந்த இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உண்மைக்குமே எங்களுக்கு வந்து வேலை இல்லை.
உண்மைதான்.
நிறைய படாத பாடுகள் பட்டு கொண்டு தான் இது வரைக்கும் இருக்கிறோம்.
இந்த
என்ன இது வரைக்கும் இரு
எங்களுக்கு ஒரு சொந்த தொழிலை நாங்கள் இப்போ இன்றைக்கு இழந்து நிற்கிறோம்னு சொன்னால் சின்ன சின்ன வேலை தான் வீட்டை வரும். ஆனால் சொந்த தொழில் நாங்கள் செய்து கொண்டு வந்து நாங்கள் இழந்து நிற்கிறோம்ன்றைக்கு சரியான கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு உண்மையில். அந்த தொழிலை நாங்கள் பழையபடி நாங்கள் ஒரு சின்ன ஒரு கடையாக போட்டு அதை செய்ய அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு மனசில் சந்தோஷம் என்னென்னு சொன்னால் அதால் நாங்கள் முன்னேறி வந்த நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ தூரம்.
அது
இன்றைக்கு அந்த தொழில் எங்களுக்கு உடைஞ்சு நிற்க சரியான கவலை. ஆனால் முன்னேறுவோம் என்ற நம்பிக்கை இருக்குது. நாங்கள் ஒரு கடையை போட்டு
வேலை நிமித்து தான், வேலைன்ற நிமிஷத்தை நினைச்சு தான் எனக்கு ஃபுல்லாக கவலை. வீடு வீடுன்றது எல்லாமே கடவுள் தந்துட்டார். அதே மாதிரி வேலை நிமித்தம் அங்கே இப்போ நான் வேலைக்கு வந்து பஞ்சு போட மாட்டேன். அது உங்களுக்கு தெரியும் தானே நினச்சேன்.
உண்மைதான், தொழிலுக்கும் ஒரு ஆசை.
சின்ன வயசுல இருந்து படிப்பை குழப்பினான்.
நாங்கள் அந்த க உண்மையில் அந்த வீடு நாங்கள் வாடகைக்கு போய் பத்து பதினோரு மணி மட்டும் வேலை செய்வேன். நான் என்ன முடிச்சுட்டு போய் நாளைக்கு செய்யுங்கன்னு சொல்ல இல்லைன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அந்த அந்த கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அந்த வாகனத்தை லீஸில் எடுத்து நாங்கள் என்ன அந்த லீஸை கட்டி முடிச்சு அது முக்கால்வாசி கட்டி முடித்தபடி இருந்தது. நாங்கள் அதுக்கேற்ற அப்படி நாங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டபடி தான் இன்றைக்கு இந்த தூரத்தில் இந்த இடத்துல இருக்கிறோம் நாங்கள் சொந்த வீடு இல்லையா.
மற்றது வந்து கண்டிப்பாக நான் வந்து சொல்லிக்கொள்கிற விஷயம், எல்லாட்ட வாழ்க்கை எங்கட வாழ்க்கைன்னு இல்லை, எல்லாட்ட வாழ்க்கையிலையுமே கஷ்டம் இருக்கும்.
பொதுவாக எல்லாருமே அப்படித்தான் இந்த கஷ்டப்பட்டு உழைச்சி தான் இந்த ஒரு நிலைமையில எல்லாருமே இருப்பாங்க.
வீடு
ஆனால் ஒரு சிலர் தான் அந்த தப்பா யோசிக்கிறாங்க, நாங்கள் கொள்ளி அடிச்சு தான் இப்படி வாழ்றோம். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை.
இல்லை நான் அதை விடும். அப்போ என்னென்னு சொல்கிறது, இந்த எல்லாட்ட வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்கும். எல்லாட்ட வாழ்க்கை என்றாலும் அப்படி வாழ்க்கையை கடந்து தான் எல்லாருமே வந்திருப்பாங்க. அதே பாதையில் வந்து தான் நாங்களும் இப்படி ஒரு நிலைமையில வந்திருக்கிறோம். ஆனால் அதே அந்த பாதையிலேருந்து உயர வேணும் என்று சொன்னால் அதுக்கு நாங்கள் தான் வந்து இப்போ எங்களுக்கு வந்து வேறும் வந்து எங்களை பிடிச்சி கொண்டு போய் எங்களை உயர்த்தி விட இயலாது. அதுக்கு வந்து முடிவெடுக்க வேண்டியது நாங்கள். இப்போ குடும்பமாக இருந்து நீங்கள் வீடியோ பார்த்தாலும் உங்களோட வீட்டில் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து ஒரு ஆலோசிக்கலாம், என்னத்தை செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சா இப்போ ஒரு இப்போ வீட்டில் ஒரு இடம் இருந்துச்சுன்னு சொன்னால் கடவுள் என்ன மாதிரி நல்ல ஒரு இடத்தை, இந்த கடவுளும் ஒரு நோக்கத்தோட எங்களுக்கு ஒரு இப்படி ஒரு இடத்தை தந்திருக்கிறார். இதில் வந்து ஒரு கோழி எது வளர்க்குறண்டா வளர்க்கலாம், மற்றது வந்து தென்னையல் வாழையல் வைக்கலாம். ஏன்னா தை மாதத்துக்கு பிறகு எனக்கு நிறைய பிளான் இருக்குது. அப்போ அந்த பிளான் வந்து என்ன சொன்னால் நான் வந்து இப்போ சிறு இப்படி சிறுமியான சிறுமியத்தனமாக இருக்கணும்ன்ட்டு நான் உண்மைக்குமே நினைக்க மாட்டேன். எதுலேருந்து பெருகலுமோ அந்த விஷயத்துலேருந்து பெருகணும்னு நினைப்பேன். நான் தொழில் செய்த காரணத்துலேருந்து
இவர் சில நேரம் இந்த உடைஞ்சு போய் இருந்தாலும் நான் விட மாட்டேன். உடைஞ்சு போயிருக்கேன் எங்களால் எங்கிட்ட தைரியம் இருக்குது, எங்கிட்ட திறமை இருக்குது, நாங்கள் அதை வச்சு முன்னோர் பண்ணுற இந்த நேரம் சொல்லுவேன். என்ன
இல்லை வந்து கேட்டதுக்காண்டி தான் வீடுகள் வந்து பல மாதிரி. ஏன்னா பல மாதிரிலாம் மாறிக்க கடவுளே நான் ஒரு சொந்த வீடு வாங்குவேன் வாங்குவேன் என்று நினைச்ச மாதிரி இருக்க அப்போக்கே ஒரு ஒரு இந்த வாகனத்தை ரெண்டு எடுத்து லீஸை கட்டி கொண்டு வந்துட்டு ஒரு நிலைமைக்கு வந்த மாதிரி இப்போ இருக்க.
என்னங்க
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பெரிய ஒரு இடம் கிடைச்சிது. அதில் இருந்து நாங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த பிளானை வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லுவேன். இதில் சொன்னால் இப்போ இந்த ஏங்கி போடுவீங்க.
நான் இந்தியாவில் வந்து கண்டிப்பான முறைக்கு சொல்லுவேன். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு குடும்பம் என்ற வாழ்க்கையில வந்து நிறைய விஷயம் இருக்கு. குடும்பம் என்று சொன்னாலே முதல்ல வந்து கஷ்டம் பாருமே. அது ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு குடும்பத்தை பிரிக்கணும் சாவடிக்கணும் என்ற மாதிரி எங்களுக்கு தங்களுக்கு குடும்பங்களுக்குள்ளாக வரும். இந்த குடும்பத்தில இருந்து வெற்றிகரமாக வாழ்றது வந்து எங்களோட கையிலான் இருக்கு. முதலாவது முக்கியம் வந்து பொறுமை. ஏன்னா ஏன்னு சொன்னால் கஷ்டங்கள் துன்பங்கள் நிறைய வரும் பொழுது எல்லாத்தையும் நாங்கள் இழந்து போக வேண்டிய கட்டம் வரும்
கண்டிப்பாக
பொறு பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவுள்.
வாழ்க்கையில. அதான் அந்த பொறுமை தான் முதல்ல முக்கியம். இது வந்து நான் எங்களுக்காக சொல்லல, உங்களுக்காக சொல்றேன். ஏன்னு சொன்னா அந்த அந்த அதன் நிமித்தம் இருந்தபடி தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு தூரம் வாழ்ந்து வர த தகுதி அடைந்தவர்களாக நான் இந்த இடத்துல இருக்கிறோம். இது மட்டுமன்று எங்களோட வாழ்க்கையில என்று இல்லை. எனக்கு ஒரே ஒரு கவலை தான் இதில் சொல்லப்போனால் என்ன, நான் ஒவ்வொரு பிளானையும் வந்து யோசிப்பேன். நான் பெருசாக படிக்கலை, என்னத்தை செய்ய வேணும் போகணும்னு யோசிப்பேன். அந்த யோசிக்கிறது வந்து செட்டியா என்னன்னு சொல்றது, இன்ஜின் அப்படி வேலை செய்யுமோ அது மாதிரி தான் மண்டையில போட்டு யோசிப்பேன்.
அதான் முடி கொட்டுது.
ஓ உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா தலைமுடி கொட்டுப்படுது. கொட்டுப்படுது என்ன நினைக்கலாம் அப்பாக்கு இல்லை. நான் அதே என்ன சொல்றேன்னா இங்க வீட்டையும் சொல்றேன். நான் இதுவால யோசி யோசிச்சு தான் எனக்கு தலைமுடி எல்லாம் கொட்டுப்படுதுன்றது மாதிரி நான் வந்து எப்படி வாழ வேணும் என்ற மாதிரி ஏன்னு சொன்னா உண்மையான வழியில போக அது வந்து நிரந்தரமா ஒரு ஆசீர்வாதம் எங்க கையில அது சரியான முறைக்கு நிற்கும் என்றதை.
கொட்டு கொட்டு.
அப்ப நான் அந்த வழி நல்ல பாதையை தேடும் பொழுது ப பலவிதமான முறையில யோசிப்பேன். ஏன் இன்று வரைக்கும் நல்ல ஒரு இடத்துல ஒரு கடை ஒன்று தேடிக்கொண்டு திரிகிறேன். அப்படி என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அனிசியா இன்றைக்கு வந்து இந்த இடத்துல தனியாக வந்திருக்கலாம். இப்போ இங்கே இங்கே வந்து இன்றைக்கு தான் வந்திருக்கிறா. வந்தது வந்து இப்போ நான் முந்தி வீடு வாங்கிட்டோம்னு சொல்லிக்க இந்த ஏரியா அப்படி அது ரெண்டு மாதிரி நாங்கள் போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும். அதான் உண்மை. இந்த இடத்துல எல்லாம் இப்போ அண்ணாக்களுக்கெல்லாம் தெரியும் இது எப்படி அண்ணா எப்படி இருக்குது
ம்
உண்மையான இடமே இல்லை.
என்ன.
அதில் ஆல்ரெடி எனக்கும் இந்த இடத்தை பற்றி தெரியும்.
நீங்கள் விரும்புகிற இடமே சொல்லாமல் கொஞ்சம் இடம் பெருசாக இருக்கணும், தொழில் செய்ய ஓட்டம் அதுதான் அதுதான்.
நாங்கள் எங்களுக்கு தொழிலுக்கு மெயின் ரோட்டை தான் விரும்பினாங்க. எங்களுக்கு இப்போ தற்போது இந்த இடம் இப்போ நாங்கள் எங்களோட வீடுக்கு மனைக்கு ஓகே. ஆனால் தொழில் ஒன்ற இடம் அமைக்கிறதுக்கு எங்களுக்கு மெயின் ரோட்டு தான் ஓகேயா இருக்குது. வேறு தொழில் ஒன்று நாங்கள் விட்டதை நாங்கள் பிடிக்கணுமே. இன்றைக்கு தொழிலை இழந்து போயில இருக்கிறோம்.
கண்டிப்பா ஓகே. அப்ப அனிசியா வந்து பாருங்க கதையை வந்து கேட்டுக்கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில அதுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் இப்போ அனிசியா கடை வாழ்க்கையில தங்களோட வாழ்க்கையை சொல்லிக்கணும் என்ன தெரியா. ஏன்னா நான் கூட சௌரமா இருந்தோடய தெரியும். தாங்களும் வந்து முதல்ல சின்ன கொட்டில தான் போட்டினோம், பிறகுதான் வீடை கட்டிக்கணும். முதல்ல கிணறே இல்லை.
ம்
ஒவ்வொன்றும் வந்து அவளுடைய
படிப்படி
படிப்படியா.
உழைப்பின் நிமித்தம் படிப்படியாக தான் தேடிக்கொண்டு வந்த வினம். மற்றது வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், யூடியூப் என்றது வந்து ஒரு வகையான தொழில்.
ம்
அது ஆச்சு வந்து ஒரு வீடியோவில் நாங்கள் வந்து நாளாந்தம் போட்டோம்னு சொன்னால் அதிலிருந்து எங்களுக்கு ஏதோ ஒரு வகையால் இங்கம் கிடைக்கும்.
ஒரு சின்ன சப்போர்ட் இருக்குமே அதால்.
ஓ இங்கம் கிடைக்கும். அதனடியால் நாங்கள் ஒரு வீடியோலையும் போட வேண்டிய ஒரு அவசியம் உண்மைக்குமே இருக்குது. வந்து செய்கிறபடியால் அதுலேயும் ஒரு இங்கம் இருக்கின்றபடியால் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து செய்கிறோம். ஆனால் வந்து நீங்கள் வேறு யாக்கள் எதிர்பார்க்குற மாதிரி அப்படியானது ஒன்றுமே இல்லை. தேவையாக இருந்தால் நீங்கள் உங்களோட கால் பண்ணி கதைச்சா நாங்கள் ஒரு விஷயங்களும் சொல்லிக்கொள்வோம். என்ன அப்போ நான் வந்து இப்போ இதில் கணக்கு கதைக்கிறேன் இல்லை.
ஆ
அப்போ நீங்கள் கதை சொல்லியிருக்கா?
என்னதை சொல்ல உண்மையிலேயே நீண்ட நாள் ஆசை உங்களோட நிறைவேறி இருக்கேன். உண்மையிலே எனக்கும் சரியான கவலையாக இருக்கிறது. நீங்கள் ரெண்டு பிள்ளைகளோட ஒரு மாதிரி மறைக்கல.
ஏன் ஜம்சி அவன் இருக்கேன் வந்து எல்லாருமே என்ன சொன்னது, என்ன நீங்கள் இங்கே வச்சு செய்ய போறிய சாமதியோட. நான் வேகி சொன்ன ஒரு வார்த்தை, எங்களுக்கு சொந்த வீடு வந்த அப்புறம் தான் நமக்கு சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு எங்களோட உறவுகளுக்குள்ள செய்யற ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன், அது நான் எங்களோட சொந்த வீட்டில் தான் நான் செய்யணுமென்ற ஒரு ஆசைப்பட்டேன். அதை கடவுள் நிறைவேற்றி தந்திருக்கிறேன். இந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுவேன்.
மற்றது அது அதான் வீட்டில் ஒரு தரம் நான் எவ்வளவோ க காதில் கேட்டுக்கொண்டே இருந்தேன். நான் வீட்டுக்கு வரவங்களும் சரி, வெளியில் போகிற இவருக்கு ஒரு சொந்த வீடு இல்லை, அடுத்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ண தெரியுறார் உண்டு. மற்றது வந்து ஐயோ உங்களுக்கு இன்னும் இது என்ன நீங்கள் திருந்த மாட்டீங்களோன்றது மாதிரி நான் உங்களுக்கு ஒரு வீடு வாங்கிடல. ஒரு வீடு வாங்குறதுன்றது வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இங்கே வேறு எங்கேயாலும் இருந்து சொன்னால் தெரியும். இப்போ நாங்கள் இங்கே இருந்து சொல்கிறோம்னா உங்களுக்கும் தெரியும் ஒரு வீடு வாங்குறது இவ்வளோ கஷ்டம். இப்போ இந்த நாங்கள் வீடு வாங்கினா இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு இது ஆறாவது வீடு சொந்த வீடாக வந்திருக்குன்னு சொன்னால் அதுக்குள்ள
இது ஆறாவது வீடு. இந்த
கடவுளே,
எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம்ன்றதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேணும்.
ஒவ்வொரு வீடு முறை அவ்வளவு கஷ்டங்கள்
அவ்வளவு கஷ்டத்தோட நிறைந்த ஒரு பெரிய அனுபவம் இருக்குது வாழ்க்கையில. அதான் உண்மையான விஷயம். ஓகே, அப்போ இதில் நான் கதை கதைக்கல வீடியோ முடிச்சு கொள்வோமே. ஏன்னு சொன்னால் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே கதைக்கு வழுக்கிட்டா சில வழியில அழுக வந்து ஓடும்.
உண்மைதான்.
அதான் உண்மை. என்ன சருமி அழுது ஓடும்.
எங்கட அப்படி அதான் கடந்த கால கசப்புகளை மறக்கணும் என்று நினைக்கிறாங்க.
கடந்த காலத்து வாழ்க்கைகளை நினைக்க கவலை.
ஆனால் அது ஒரு மோட்டிவேஷனாக நாங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை எடுத்து வச்சுக்கொண்டு போய்க்கொண்டே இருக்கணும். என்ன
ஓகே, இன்றைய நாள் வந்து சந்தோஷமாக நிறைவேறிவிட்டது. அதே போல் உங்களோட ரெண்டு பேர்ட்ட மனசில் உள்ள கனவுகள் எல்லாம் நினைவாகணும் என்று சொல்லி
இல்ல மற்றது உண்மையா மற்ற இன்னொரு விஷயம், ஒரு மனுஷன் வந்து ஒரு நாளும் ஒரு ஒரு பழசையும் வந்து வாழ்க்கையில மறக்கக்கூடாது. பழச மறக்கிறவன் வந்து உண்மைக்குமே மனிதனே இல்லை. அது எந்த இதாக இருந்தாலும் எந்த வாழ்க்கையில நான் அப்படி இல்லை.
கண்டிப்பாக.
ஒவ்வொருத்தரையும் தான் நான் சொல்லிக் கொள்றேன். நீங்க நல்ல மாதிரி இருக்கணும் ஆயிருந்தீங்கன்னு சொன்னா முதல்ல பழசுகள்ல இருந்து எதையுமே மறக்காதபடி இருக்க வேணும்.
நாங்கள் பழசை யோசிச்சோம்னு சொன்னால் நாங்கள் முன்னேறதுக்கு அடுத்தபடி கால் எடுத்து வச்சு கொண்டே போகலாம். பழசை நாங்கள் யோசிப்போம் இருந்தால் பழைய நிலைமை எங்களோட பல கடந்த காலங்களை யோசிப்போம்னா அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி முன்னேறோம்ன்றதை தான் யோசிக்கணும்.
ம்
பழைய
நாங்களே திமிர் இல்லாட்டி ஆணவம் பெறக்கூடாது. நாங்கள் நல்ல மாதிரி வந்த உடனே என்ன
பழைய பழைய துன்பங்கள்லாம் ஒழிஞ்சு போட்டு நினைக்க வேண்டிய சில மோட்டிவேஷன் எடுத்து.
ஆ உண்மைதான். கவலை கஷ்டங்கள் எங்களை விட்டு போயிட்டுது.
இல்ல இல்ல பழைய அது முடிஞ்சு அது முடிஞ்சுது. நாங்க இருந்த இருந்த நிலைமையை நான் இருந்த நிலைமையில இருந்து இப்படி படிப்படியா வாரம்ன்றதை வந்து வாழ்க்கையில மறக்கக்கூடாது.
ஆ.
எப்படி இருந்து நாங்கன்றதை வந்து மறக்கக்கூடாதுன்றதை இதுல சொல்ல வந்தேன்னா.
ம்
மற்றபடி ஓகே, உண்மைக்குமே அதெல்லாம் ஓகே. சரி, நாங்க முடிச்சுக்கொள்வோம் வீடியோவை. என்ன நுழம்பு இதுக்குள்ளே வந்துட்டுது.
ஓகே, பிறக்க போகிற புத்தாண்டு வந்து உங்களுக்கு ரெண்டு பேர்ட்ட மன ஆசையும் வந்து அதாவது உங்களோட நினைவுகள் உங்களோட கனவுகள் எல்லாம் நினைவாகணும் என்று சொல்லிக்கொண்டு இதோடு நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.